எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவானின் பெயர்ச்சியால் பணம் மலை போல் குவியக்கூடிய வகையில் எந்த மாதிரியான விஷயங்கள் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். உங்களுக்கு 2024 ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய 26 நாட்களுக்கு சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் 4ஆம் இடமான சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் என்னென்ன மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நடந்தேறுமென்பதை பற்றிதான் பார்க்கப் போகின்றோம். உங்களுக்கு சுகபோகங்களை கொடுத்து உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன்தான். இயல் இசை நாடகம் நடிப்பு போன்ற மேலும் பல அனைத்து விதமான ஆயகலைகளுக்கும் அதிபதி சுக்கிரன். நீங்கள் சொகுசான எல்லா வசதிகளையும் கொண்ட பங்களாவில் வாழ்வதற்கான காரணகர்த்தா சுக்கிரன். சொகுசான வாகனயோகங்கள் சொத்துக்கள் அமைவதற்கும் நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழ்வதற்கும் வசீகரத்தன்மையோடும் மேனிப்பொலிவுடன் வாழ்வதற்கெல்லாம் சுக்கிரன் தான் காரணகர்த்தா. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இங்கே உங்களுக்கு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் பாக்கியாதிபதியோடு இணைந்து 10ஆம் இடமான கேந்திரத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனின் வீட்டில் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். நவகிரகங்களிலேயே மிகப்பெரிய முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரன் வீட்டில் பயணித்துக் கொண்டிருப்பது மிக சிறப்பான அமைப்பாகும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரனோடு பாக்கியாதிபதியான புதன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். ஏனெனில் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் லட்சுமியை அல்லக்கூடியவர், பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். இப்படிப்பட்ட புதன் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதால் பெருங்கொண்ட தொகையான பணம் உங்களுக்கு சரளமாக புழங்கும். புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. நீங்கள் வெளிநாட்டிற்கு சென்று நல்ல பெரிய நிறுவனத்தில் பெரிய பொறுப்பில் அதிக அளவிலான வருமானத்தில் அமரக்கூடிய பாக்கியங்கள் உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சொத்து வகையிலான எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்து கணவன் மனைவிக்கு இடையே நல்லிணக்கம் அந்நியோன்யம் அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷம் பெருகும்.
மேலும் வெகுகாலங்களாக இழுபறியாக இருந்து கொண்டிருந்த கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகளுக்கு இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும். உங்களுடைய சொத்து சார்ந்த பிரச்சனைகளுக்கு வழக்குகளுக்கு முடிவு கிடைத்து உங்களுக்கு சாதகமாக அமைந்து சொத்துக்கள் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரனும் பாக்கியாதிபதி மற்றும் விரையாதிபதியுமான புதனும் சேர்க்கை பெற்று 10ஆம் இடத்திலிருப்பதாலும் சுக்கிர பகவானின் வீட்டில் குருபகவான் சஞ்சரிப்பதாலும் இவ்வாறான நட்பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. மேலும் மிகப்பெரிய புனித ஸ்தலங்களுக்கு நீங்கள் சென்று வரக்கூடிய பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது. பாக்கியாதிபதி உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரனுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பதால் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் ஏற்பட்டு மனநிம்மதியும் மனநிறைவும் கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரனோடு வியாபாரகாரகன் என்று கருதப்படுகின்ற புதன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் வியாபாரம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். மேலும் வியாபாரத்தில் இதுவரையில் தேங்கி கிடந்த சரக்குகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் லாபகரமாக விற்பனையாகும். உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய யோகங்களும் உண்டு. உங்களுடைய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகமாகும். உங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய மனதில் உங்களுடைய வசீகரத்தன்மையால் ஒரு நல்ல இடத்தை நீங்கள் பிடிக்கக்கூடும். உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனோடு புதன் சேர்ந்து இருப்பது கமிஷன், கம்ப்யூட்டர் ஆடிட்டிங், கணக்கு எழுத்து, அச்சகம், தகவல் தொடர்பு எண் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியோடு பாக்கியாதிபதி இணைந்திருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அமைப்பாகும். அதிர்ஷ்டங்கள் வீடு தேடி உங்களைத் தேடி வரும். எதிர்பாராத பெருங்கொண்ட பணப்புழக்கங்கள், எதிர்பாராத குருட்டு அதிர்ஷ்டங்கள் போன்றவைகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இனிதாக கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கிறார். எனவே 8ஆம் அதிபதியான அஷ்டமாதிபதியான சுக்கிரனும் 12ஆம் இடத்தின் அதிபதியான விரயாதிபதியான புதனும் இணைந்து ராசிக்கு 10ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் குருட்டு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் குருவை நோக்கி பயணிக்கிறார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தனாதிபதியாகவும் குடும்பாதிபதியாகவும் வாக்காதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் குருவை நோக்கி பயணிப்பதால் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் மேன்மைகளும் இருக்கும். உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிக்கும். பல காரியங்களை நீங்கள் உங்களுடைய வசீகரமான பேச்சால் பேசி தீர்க்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். ஏனெனில் குடும்ப அதிபதியான செவ்வாய் தனாதிபதியான செவ்வாய் தனக்காரரான குருவின் மீது பயணிக்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் 2ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் சேர்க்கை பெற்று ராசிக்கு 8ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணப்புழக்கங்கள் ஏற்படும்.
உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் குருவை நோக்கி பயணிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கான யோகங்கள் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு பாசம் காதல் அந்நியோன்யம் அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷம் பெருகும். மேலும் பயணத்தின் மூலமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் கிடைக்கும். கூட்டாளிகள் மூலமாக ஆதாயங்கள் உண்டு. அதாவது நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், வாழ்க்கை துணை, காதல் துணை போன்றவர்களால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் கிடைக்கும். எனவே கூட்டுத்தொழில் செய்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்தின் அதிபதியான செவ்வாய் குருவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகு ராசிக்கு ஆறாமிடத்தில் சஞ்சரிப்பது அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். நீங்கள் வேலை தேடிக்கொண்டிருந்தால் ராகுவால் உங்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். ராசிக்கு ஆறாமிடத்தில் பாவகிரகங்கள் சஞ்சரிப்பது உங்களுடைய சுயமுயற்சியினால் எவ்வளவு பெரிய காரியங்களாக இருந்தாலும் எளிதில் அதில் சாதனைகளை புரிய முடியும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே அந்த காரியங்களில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் ராசிக்கு ஆறில் பாவகிரகமான ராகு சஞ்சரிக்கிறார். ஆக ராகு பகவான் உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் உறுதுணையாகவும் பக்க பலமாகவும் ஆதரவாகவும் இருப்பார். என்பது மட்டுமில்லாமல் ராகு ஆறிலிருக்கும்போது உங்களை உயர்நிலைக்கு உயர்த்துவதில் மட்டுமே குறியாக இருப்பார். எனவே ராகு பகவான் ஆறாமிடத்திலிருப்பது வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அதிர்ஷ்டமான யோகமான அமைப்பாகும். மேலும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி பகவான் ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு சனி பகவான் யோகாதிபதி. உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான சனி புத்திஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். சனி பகவான் இயற்கையாக மந்தகிரகம். அவர் புத்திஸ்தானத்தில் இருப்பதால் முடிவெடுப்பதில் தாமதங்கள் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் சனி வக்ரநிலையில் இருப்பதால் இயற்கையான மந்தத்தன்மை மாறி சுறுசுறுப்பாக அதிவிரைவில் முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கையாளக்கூடிய காரியங்களில் இதுவரையில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். ஏனெனில் சனி வக்ரநிலையில் இருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் சரியாகவும் வெற்றியடையக்கூடியதாகவும் இருக்கும். ஐந்தாமிடத்தில் சனி ஆட்சிபலத்துடன் மூலத்திரிகோணத்தில் வக்ரநிலையில் இருக்கும்போது நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அது சரியாக இருக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய பாக்கியாதிபதியான புதனுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமான காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் பாக்கியாதிபதி ஒரு வலுவான கோணாதிபதி. அவரோடு உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன் சேர்ந்திருப்பதால் இந்த காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்டகரமான பலன்களை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் நன்மைகளை அனுபவிக்க முடியும்.
மேலும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கெல்லாம் குருபகவான் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைந்திருக்கிறார். குரு நவக்கிரகங்களிலேயே மிகப்பெரிய சுபகிரகம். அவர் 8இல் மறைகிறார். குருபகவான் தனகாரகன், கௌரவகாரகன், புத்திரகாரகன். ஆக புத்திரகாரகனான குரு 8ஆம் இடத்தில் மறைந்து இருக்கின்ற காரணத்தினால் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். குரு இன்னும் சுமார் 10 மாத காலகட்டங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் மறைந்து இருப்பார். மேலும் குருபகவான் கௌரவகாரகன். 8இல் குரு சஞ்சரிக்கும்போது உங்களுக்கு கௌரவ பிரச்சனைகள் வரலாம். சிறு சிறு அவமானங்கள் ஏற்படலாம். எனவே உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கு சமநிலையில் மேல்நிலையில் கீழ்நிலையில் இருப்பவர்களிடம் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். வேலைக்காரர்கள் விஷயத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடுவதை அறவே தவிர்த்தல் நல்லது. மேலும் குருபகவானின் அமைப்பு காரணமாக ஜாமீன் கையெழுத்து போடுதல், கடன் வாங்குதல், கடன் கொடுத்தல் போன்றவற்றை தள்ளிப் போடுதல் நல்லது. இந்த குருபகவான் 8இல் மறைந்திருக்கும் வரையில் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கையாளும் போதும் கவனத்துடனும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் இருத்தல் சிறப்பு. ஆனால் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நன்மையில் முடியும். இதுவரையில் இழுபறியாக இருந்த விஷயங்கள் அனைத்திலும் முடிவு கிடைக்கும். ஆக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் பாக்கியாதிபதியான புதனுடன் சேர்க்கை பெற்றிருப்பதும் சுக்கிரனின் வீட்டில் குருபகவான் இருப்பதும் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் லாபங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது.